ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து காவேரி வந்து என்ன பண்ணுறாங்க, ராகினி வந்து சொன்னோடனே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அமைதியாக இருப்பாங்க. இருக்கிறப்ப வந்துட்டு ராகினி வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன காவேரி விஜய்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் சொல்லாமல் இருக்க, நீ சொல்லலைன்னா விடு, நான் நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து காவேரியை வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அப்போ வந்து காவேரி சொல்லுவாங்க, ஏன் இந்த மாதிரி என்னை டார்ச்சர் பண்ணுற, கண்டிப்பாக நான் விஜய்கிட்ட சொல்லுவேன், நீ வந்து அதை பெருசாக எடுத்துக்காத, நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி ராகினி கிட்ட சொல்லுவாங்க. அவங்க வந்து இது கிடச்சதுடா போதும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை வாய்ப்பை பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா. அப்போ வந்துட்டு வெண்ணிலா இருக்கிறத நம்ம பார்த்துட்டோம், விஜய்கிட்ட சொன்னால் அவர் நம்மளை வெறுத்துருவாரோ, நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ, விஜய் நமக்கு அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓ நின்றுட்டு இருக்கிறப்ப வந்து தான் விஜய் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவ்வளோ பயங்கரமாக அழுகுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம்.